ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
10 லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளன்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே, இது ஜப்பான் டெக்னாலஜி. பின்னால பால் ஊத்துதே, அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடியில ஓட்ட போட்டு உருவனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
ஏயா பெருமாளு, சலூன் கடையில சைடு வியாபாரம் எல்லாம் நடக்குது போல் இருக்கு.
என்ன சைடு?
இல்ல பீடாலாம் வித்துக்கிட்டு இருக்க, நல்ல வருமானமா?
பீடா இல்ல தம்பி. தம்பி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால முடி வெட்ட வந்துச்சு.
சரி.
நானும் முடியெல்லாம் வெட்டி விட்டுட்டேன்.
சரி.
முடி வெட்டினதுக்கு அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு.
சரி.
உடனே நான் என்ன பண்ணேன், காசுக்கு பதிலா ஒரு பக்கத்து காதை அறுத்து வச்சுக்கிட்டு அனுப்பிச்சிட்டேன். தம்பி இப்ப காசை கொடுத்துட்டு காதை வாங்கிட்டு போகுது. நாணயஸ்தன் அப்படித்தான் இருக்கணும்.
எது காசுக்கு பதிலா காதை அறுத்துக்கிட்டியா?
நம்மால அதைத்தானப்பா செய்ய முடியும். இதுக்கெல்லாம் போய் கிட்னியவா புடுங்க முடியும்?
பொம்மை நாட்டி இருப்பாளாடா இந்த வீட்டுல? பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன். நான் பாட்டுக்கு எங்க ஆத்துல சிவனேன்னு இருந்தேன், என்னென்னமோ பேசி மயக்க என்ன கூட்டின்னு வந்துட்டானே.
ஹலோ, இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்.
இங்க விக்காம என்ன இங்கிலாந்துல விக்கிற? இங்க தானே விக்கிற, அப்புறம் எதுக்குடா அந்த இங்கு?
ஆமா.
அழி.
போதுமா போதுமா போதுமா.
மீதி என்ன எழுதிருக்கு?
நல்ல மீன்கள் விற்கப்படும்.
மத்தவங்கள என்ன நொல்ல மீனா விக்கிறாங்க? ஏமா இங்க வாங்க.
இதோ வரேன்.
நீங்களா என்ன அழுகி போன மீனா விக்கிறீங்க? இவன் என்ன எழுதிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம புடிச்சவனே.
அப்படி போடு.
மூஞ்ச பாரு.
அடுத்ததுப்பா.
மீதி என்ன?
மீன்கள் விற்கப்படும்.
பின்ன என்ன மான்களா விக்கிற? மீன்கள் தானே விக்கிற, அது எதுக்கு எழுதி விக்கிற?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடிட்டு அழி. சரி, மீதி எப்படி?
விற்கப்படும்.
எதை விக்கிற? போடையா? அப்புறம் எதுக்கு அது?
அழிச்சிடவா?
அழி.
அழிச்சு தொலைறேன். அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
போர்டு.
வெறும் போர்டு வச்சுட்டு என்ன பண்ணுவேன்?
உள்ளதுக்கு வச்சிடுறேன்.
போர்டே இல்லாம எப்படி வியாபாரம்?
புக் ஸ்பெல்லிங் சொல்லுங்க. புக்கா? B O O யா இ கே. கே இல்ல, மறந்துட்டேன். என்ன டீச்சர் சின்ன பசங்கிட்ட கேக்குற மாதிரி ஸ்மால் ஸ்மால் வார்த்தையா கேக்குறீங்க? கொஞ்சம் பிக் பிக்கா கேளுங்க.
ஸ்மால் ஸ்மால் வேர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கத்துக்கணும், அப்பதான் நீங்க இங்கிலீஷ் ஃப்ளூயன்ட்டா பேசலாம்.
அம்மா பால். இந்தாங்க டீச்சர், PAL பால் சாப்பிடுங்க.
அம்மா இது PL பால் இல்ல, MILK milk.
எனக்கு தெரியும்டா, டீச்சர் கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்களான்னு டெஸ்ட் பண்ணுனேன்.
நல்லாவே அட்ஜஸ்ட் பண்றியம்மா. சரி, what is your name?
ஐயோ, முளைச்சு மூணு இலை விடல, என்ன பார்த்து என்ன கேள்வி கேக்குறா பாரு. வந்துட்டு.
ஆத்தா மாரி ஆத்தா காளி ஆத்தா முப்பாத்தா செல்லாத்தா எங்க ஆத்தா உங்க ஆத்தா எங்களை காப்பாத்தாத்தா. காமாட்சி சீக்கிரமா வையுமா. காமாட்சி சொல்லாம கொள்ளாம சோலாம விட்டுட்டு போக கூடாது கண்ணு. இருக்கண்ணு ஐயா, ரத்தத்தை கொடுத்துட்டு போலாண்டி கண்ணு.
சீக்கிரம் ரத்தத்தை விட்டு தொலைங்கோ, அது வந்துட போகுது.
பயமா இருக்குது.
ஐயோ, சீக்கிரம் குத்தி ரத்தத்தை எடுங்கோ, அது வந்துட போகுது. ஐயோ
வரமாட்டேங்குதா.
சீக்கிரம் சீக்கிரம்
ஏன்டி அடிச்ச?
குத்தி தொலை.
சிலிப்பாகுதுடி.
உசுரே உசுர போனா வருமா? வருமா?
வராது வராது வராது.
அப்ப குத்தி தொலைடி.
ஐயா, பேயினால இந்த வீட்டுல எனக்கு மரியாதை போச்சு.
உசுரே போக போகுது, குத்து.
சோறு சோறு சாமி சோறு போடுது.
Very humorous girl.
வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
Yeah.
சிநேகிதனை.
Yeah.
சிநேகிதனை.
You are right.
ரகசிய சிநேகிதனை.
சின்ன சின்னதாய் சில்லறைகளை.
கிரு கிரு கிருன்னு வருது. ஒரு சோடா ஒண்ணு கொடு.
காரணம் சொல்லலைன்னா கூட சோடா குடுப்பேன்.
இழுவ வலுவா இருக்கு.
சரி, ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
அது என்ன சோடாவிலே ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
சரி, சோடாக்குள்ள இவ்வளவு மேட்ரு இருக்கா? சரி, நம்ம இனத்தையே கொடு.
நம்ம என்னன்னா
குண்டு உள்ள சோடா குடுமா.
சரிந்த.
உடைச்சு குடு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்? என்ன
விரல்லே நசுக்கி உடைக்கிறா? ஒரு பழம் ஒண்ணு கொடு.
ஆரஞ்சா ஆப்பிளா அண்ணாச்சியா என்ன பழம் வேணும்?
வாழைப்பழம் கொடு.
அத்த சொல்லு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.